வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனபாக்கியம் திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட அக்குபஞ்சர் படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். என் பேர் தனபாக்கியம். நான் திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூர் அங்கேருந்து வந்திருக்கேன். நான் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். இதை படிக்கணும், இதை கற்றுக்கணும், நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரைனிங் எடுத்து இது பண்ணணும், சரி பண்ணணும், வெளியில் இருக்கிறவங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுருக்கு வந்திருக்கேன். வந்துட்டு பார்த்து இது போல் நானே இது இப்போ கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு மேம்கிட்ட எல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். வந்து எல்லாம் பாயிண்ட்டும் க பாயிண்டெல்லாம் இது பண்ணி ஊசி போட்டு எல்லாம் இது பண்ணி பா பார்த்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானே ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானே போட்டு நானே இது பண்ணேன். நல்லா மேம் சொல்ல நம்ம புரிகிற மாதிரி நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கும் நல்லா புரிஞ்சுது. இப்போ நானே எனக்கு நானே நானே ஊசி போட்டுக்கிட் ப போட்டு நான் அக்குபஞ்சர் புள்ளியில் நான் இப்போ நானே ரெடி பண்ணி போட்டுக்க முடியுது என்னால். இனிமேல் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நானும் பார்க்கணும், வெளியில் இருக்கிறவங்களுக்கும் பார்க்கணுன்னு நான் ட்ரைனிங் கற்றுட்டு போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். நீங்களும் ஆசை இருந்தால் வந்து இப்போ கற்றுக்குங்க. கற்று ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு டைம் வந்துட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கற்றுக்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் பா பிள்ளைங்க பசங்க எல்லோரும் சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும் நீங்களே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். வெளியில் எங்கே போகணுன்னு இந்த ஆஸ்பத்திரி மருந்து எதுவும் சாப்பிடணுன்னு அவசியமே இல்லை. இதுலேயே நல்லா இருக்குது. இதுலேயே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக குணமாகும். எல்லோரும் வாங்க, ட்ரை பண்ணுங்கள். முயற்சி எடுத்து இதிலே கற்றுக்கிட்டு நல்லபடியாக இது பண்ணுங்கள்.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.
தனபாக்கியம் அருமையாக சொன்னாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய உடம்பு சரி பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களையும் பார்க்கணும் அப்படின்ட்டு. வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அருமையான சயின்ஸ் இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நான் இதை சொல்லிகிட்டே இருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஒன்ஸ் வந்து அதை ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா இதையே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளுக்கும், தலைவலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி எல்லா வலிகளுக்கும் நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்கு புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம். இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து எங்கெங்கே இருக்குது? தலைவலிக்குன்னு சில இடத்துல புள்ளிகள் இருக்கும், அதே மாதிரி மூட்டு வலிக்குன்னு சில புள்ளிகள் இருக்கும். அப்போ அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தூண்டி விட்டோம்னா போதும். அப்போ அந்த அந்த பாயிண்ட்டை வந்து அந்த ஸ்டிமுலேட் பண்ணும்போது காஸ்மிக் எனர்ஜி, அதாவது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும். ஈர்த்து நம்ம உள்ளே இருக்கிற வலிகள் எல்லாத்தையும் சரி பண்ணும். அதோட உள்ளுறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, கிட்னி, லிவர் எல்லாமே புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். உள்ளுறுப்புகள் நேரடியாகவே புத்துணர்ச்சி அடையிறது இந்த அக்குபஞ்சரில் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி தெரியாமல் இருக்கிறாங்க.
ஆனால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உட உடம்போட ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒன்று. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா வேலைகளையுமே தெளிவாக பண்ண முடியும். நமக்கு ஒரு தலைவலியோ மூட்டு வலியோ இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா உங்களுக்கு கவனம் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். எந்த ஒரு வேலையுமே திருப்தியாக பண்ண முடியாது. அப்போ முக்கியமாக நம்ம கவனிச்சிக்க வேண்டியது நம்ம உடம்போட ஆரோக்கியம். அதுக்கு வந்து அந்த அக்குபஞ்சர் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு அற்புதமான மருத்துவம். அது மட்டும் இல்லாமல் W H O World Health Organization அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார நிறுவனம் வந்து அங்கீகரித்த ஒரு மருத்துவம். உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக சரியாகும். இவங்க வந்து படிச்சுட்டு இவங்க வந்து ஆன்லைனில் தான் திருச்சியிலேருந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. அங்கே கிராமத்தில் இருந்துட்டும் கூட இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப அருமையாக கேட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நேரில் வந்து அவங்க பொண்ணு இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கறக்கு வந்துட்டு அப்படியே வந்து நான் கிளாஸ்லேயும் தெளிவாக நேரில் உங்களை பார்த்து கேட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு காலையிலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க படித்ததையெல்லாம் என்கிட்ட கரெக்டானு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சாதாரணமாக ஒரு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் கூட போதும், ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த இடத்துல அழுத்தினா இந்த வலி சரியாகும், இந்த இடத்துல இந்த ஊசிகளை வச்சோம்னா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஊசியில் வந்து எந்த ஒரு மருந்து கிடையாது. அதனால் மாற்றி போட்டால் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமா அப்படின்னெல்லாம் பயந்துக்கிட்டிங்கன்னா அப்படி எதுவுமே வராது. அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம உடம்புலையே நம்ம பிறக்கும் போதே அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அந்த புள்ளிகள் இப்போ தலைவலினா தலைவலிக்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம அதை தூண்டி விடுறோம், அவ்வளோதான். அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடாது. இவங்க வந்து காலையில் எங்கிட்ட அழகாக எல்லா பாயிண்ட்ஸுமே போட்டு காமிச்சாங்க. இப்போ கூட பாருங்கள், அவங்க வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நமக்காக போட்டு காமிக்க போகிறாங்க. இந்த ஃபீவர் சரிப்படுத்துறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைவாக இருக்குது, இம்யூனிட்டி பவர் வந்து நமக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, காய்ச்சல் குளிர் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு இந்த வீடியோவில் அவங்க பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லி போட்டு காமிப்பாங்க. அந்த இடத்துல டச் கொடுத்தீங்கன்னா கூட சரியாகும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸையே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே சொல்லி தந்து அவங்களே நீடில் போட வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சல் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லணும். அழகாக அவங்க நீடில் போடுறாங்க, வலியே இருக்காது. இதை வலி தெரியுதுங்களா?
வலி இல்லைங்க.
வலியே தெரியாது. சில பேர் ஐயோ ஊசி குத்துவாங்களா, ரொம்ப வலிக்குமா அப்படின்னு பயந்துக்குவாங்க. இது வந்து ரொம்ப மயிரிழையை காட்டிலும் மெல்லிய ஊசிகள். அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வலியுமே இருக்காது. சும்மா லேசாக இருக்கும், நம்ம போடுறதே தெரியாது. எறும்பு கடிக்கிற அளவுக்கும் கூட இருக்காது. அந்த மாதிரி லேசாக இருக்கும். ஈஸியாகவும் போட்டுக்கலாம். இவங்க நம்ம ப்ராக்டிக்கலாக அப்பப்போவே போட வச்சிட்றதுனால ஈஸியாக வந்து போட்டாங்க, பயம் இல்லாமல். அதே மாதிரி கையில் ஒரு பாயிண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்ஐ லெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி புள்ளி இருக்குது. அதில் ஊசி போடுறாங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு.
இது படித்தவங்க மட்டும்தான் போடணும். நீங்கள் சும்மா இப்போதைக்கு பார்த்துக்குங்க எப்படி ப்ராக்டிக்கலாக பண்ணுறாங்கங்கிறத காமிக்கிறதுக்காக தான் போட்டிருக்குறோம். படிக்காதவங்க இதை போட வேண்டாம். சில சைடு எஃபெக்ட், அதாவது எது யார் யாருக்கு போடலாம் போடக்கூடாதுங்கிறது நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதனால் தெரியாமல் யாரும் போட்டுறாதீங்க. இவங்க படிச்சிருக்கிறதுனால இவங்க நம்மக்கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. படிக்காதவங்க போடுறது சேஃப் கிடையாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸே ப்ராக்டிக்கலாக படித்து முடிச்சுட்டு எந்தெந்த பாயிண்ட் எதுக்கு யார் யாருக்கு எது போடலாம் போடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கரெக்டாக போட்டுருவாங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம இன்ஸ்டியூட்டில் சொல்லித்தரதுனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. தலைவலினாலும் சரி, வயிற்று வலினாலும் சரி, மூட்டு வலி எதுனாலும் நீடில் போட்டு டக்குன்னு சரி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான நாலேஜ் வந்துடுது இவங்களுக்கு. நம்ம கையில் பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவது விரலுக்கு இடையில டிடபிள்யூ டூ அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டை இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காய்ச்சல் குளிர் மாறி மாறி வந்துட்டுருக்கு இல்லைங்களா, இந்த பாக்டீரியா வைரஸ்னால் வர்ற தொந்தரவுகள் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஃபீவர் வந்து அருமையாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடம்போட ஹீட்டை குறைக்கிற ஒரு அருமையான புள்ளி, நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இதை இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம கையை மடித்து நெஞ்சு மேலே வச்சோன்னா இந்த கட்டவிரல் நேர் பேக் சைடு முழங்கையோட மேல் உச்சியில் எல்ஐ லெவன் அப்படிங்கிற ஒரு இம்யூனிட்டி பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இந்த காய்ச்சல் குளிர் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் நல்லா இருந்தாலே எந்த ஒரு நோயுமே நம்மளை பாதிக்காது. இதையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள் ஒரு மூணு நிமிஷம். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் அடிக்கடி மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளுக்காகட்டும் உங்களுக்காகட்டும் இந்த ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்கிறது, உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கிறது இதெல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். காய்ச்சல் குளிர் மாறி மாறி வர்றவங்களுக்கும் சரியாகும். உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. இந்த கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. நேரடியாக வர்றதுனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் எளிமையாக கலந்துக்க முடியும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி ப்ரொஜெக்டர் போட்டு ஒரே டைமில் தான் கிளாஸஸ் எடுப்போம். நல்லா கிளியராக புரியும். புக் மெட்டீரியல்ஸ் எல்லாம் தெளிவாக கொடுத்துருவோம். அதை பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்தந்த பாயிண்ட் இந்தந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக பிக்சர் போட்டு அழகாக கொடுத்துருப்போம். அதனால் உங்களுக்கு அதை பார்த்து கூட பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கிளாஸஸ் படிக்கிறதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. நைன்த்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து எழுபது எண்பது வயசு வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டில் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிச்சுட்டு அவங்க உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே நல்லாவே ஹெல்ப் பண்ணுது.
இப்போ வந்து சின்ன பசங்கள்லேருந்தே ஒவ்வொருத்தருக்கும் இதை வந்து சொல்லி தந்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்களாக இருந்தாலும் நமக்கு வந்து நோய் வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா இந்த கிளாஸஸில் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு ரொம்ப அழகாக உங்கள் உடம்பை வந்து நோய் இல்லாமல் வச்சுக்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்புகிற நாட்களில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். சண்டே கிளாஸஸ் இருக்குது, அதே மாதிரி வீக் டேஸில் இருக்குது, ஈவினிங் கிளாஸஸ் இருக்குது, அதே மாதிரி ஹாலிடேஸ், அந்த விடுமுறை நாட்களில் இந்த பயிற்சி வகுப்புகள் நிறைய சொல்லி தந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தது, உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நிம்மதியாக லைஃப் லாங் நோய்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு வகுப்புகளில் தயவு செஞ்சு கலந்து படிச்சுக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான் கிளாஸஸ்க்காக சொல்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா படித்தவங்க ஒவ்வொருத்தரும் இவங்கள மாதிரி உணர்ந்து பேசின விஷயம் இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நான் படிச்சுட்டு உணர்ந்த விஷயம் அதுதான். படித்ததுலேருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம காலையில் எழுந்திரிச்சா என்னென்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வேலைகளை பார்க்க முடியுது. இது வந்து நான் உணர்ந்த விஷயம். அதனால் வந்து இந்த இயற்கை மருத்துவத்தை இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் வந்து ரெகுலராக அந்த மாதிரி நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட நிறைய கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். Acupuncture, yoga, cupping therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, சுஜோ கன்சீடு தெரப்பி, வாழை இலை குளியல், மண் குளியல், எனிமா கொடுக்கறது எப்படி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கடல் மாதிரி இயற்கை மருத்துவத்தில் விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் உதவும். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் கலந்து படிங்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கிளினிக்லேயும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குறைஞ்ச செலவில் கிளாஸஸும் சரி கிளினிக்கும் சரி நடத்திட்டுருக்குறோம். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு, அதாவது குறைஞ்ச செலவில் நீங்கள் வந்து இதை வந்து படிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு தகுந்த ஒரு படிப்பாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தருமே இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் கேலக்ஸி ஹெல்த் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய healthtips போட்டிருக்கிறோம். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அலர்ஜி இருக்குது, தலைவலி இருக்குது, மூட்டு வலி இருக்குதுன்னா அதுக்கு நிறைய healthtips வந்து சொல்லியிருக்கிறேன். அதையும் பார்த்து நீங்கள் டச் கொடுத்தீங்கனாலே நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.